வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா என்னமோ எல்லாம் செஞ்சிட்டா மாதிரி இரநூறு வருவாங்கிற இந்த பக்கம் மந்திரி பூரா உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரெண்டு ஆகி போச்சு இல்லையா, அவங்களே விலக வேண்டிய இந்த கண்டிஷன் தான் இன்னும் ஒரு ஏழு எட்டு மந்திரிக்கு வரப்போகுது. அதான் இதுதான் கொண்டு போக போகிறாங்க. ஒரு பக்கம் ரெட்டை இலையை வந்து அது சேர்ந்துருக்கணும்னு சொன்னால் கேட்கல. இப்போ ரெட்டை இலையை வந்து சேர்ந்துருந்தால் தான் கிடைக்குன்ற மாதிரி ஒரு கண்ட்ரோல் கொண்டு போயிடுவாங்க சென்ட்ரல். ஏன்னா இவங்களை காலி பண்ணணுன்னா அதுக்கேற்ற மாதிரி பழைய ஸ்ட்ரக்சரில் இருக்கணும்ல. எழுபத்தஞ்சி சீட்டு வேணாங்கல்ல. அன்றைக்கி வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் டிஃப்ரெண்ட்டு காரணம் இந்த தினகரன் இல்லாமல் போனது. அன்றைக்கி சொன்னார் சேர்த்துக்கலான்ட்டு தெரியும் அவங்களுக்கெல்லாம். அப்போ இன்றைக்கி அவர் கட்சியாக இருக்கலாம், கட்சியாக வருவார். அப்போது பன்னீருக்கு எப்படி அக்காமடேட் பண்ணுறாங்கன்றது இதெல்லாம் கணக்கு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சினரி இருக்கும்போது இப்போ கோர்ட்லேயே நீதிபதி கேட்குறாங்க, வேறு பப்ளிக்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது, உங்களுதை மட்டும் பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு. ஏன்னா கீழ் கோர்ட்டில் நிரபராதின்னு அது நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் எடுத்துட்டார் இல்லையா, அந்த தங்கம் தென்னரசு உட்பட எல்லாம் பழைய மந்திரியாக இருக்குமோ உள்ள கேஸ். அப்போ இவங்களதுல இவ்வளோ தூரம் ஓடி ரன் ஆகிட்டுருக்கு கேஸு. ஏதோ வயதை வாங்குறது அங்கே இது பண்ணி இப்படிலாம் நிறையா ஜால்ஜாப் வேலை பண்ணுவாங்க, கொள்ளையடிச்சிட்டு அது மாதிரி பண்ணி. ஆனால் வேறு சில இதுக்கு இப்போ அதே கவர்னர் இது போகும்போது உடனே இவரை சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு முதல்வர் இருக்கலான்னு, அது சேலஞ்சு பண்ணுவாங்க, அது ஒரு விஷயம். இப்போ இதுக்கெல்லாம் கொடுக்கும்போது கவர்னர் டைம் ஃப்ரேம்லாம் பண்ணுறாங்க, ஜனாதிபதி சொல்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா கடைசியாக. இந்த மாதிரி உள்ள மினிஸ்டர் கேஸ் மட்டும் ஏன் இழுக்கணும்? துணை ஜனாதிபதி கேட்டிருக்காரு. அப்போ இது வந்து இழுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ கரெக்டாக சட்டத்திட்டம்லாம் கரெக்டாக இருந்தால் இவன் பயப்படுவான் தப்பு பண்ணுறதுக்கு, உள்ளே போயிடுவோம், இல்லை இப்போ வர முடியாது. One trip one trip accuse ஆகி வந்தாலே உனக்கெல்லாம் பத்து வருஷம் நிற்க முடியாத மாதிரி ஏதோ ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தாச்சுன்னா இவன் பண்ணுற தப்பு பண்ண பயப்படுவான். சட்டத்தை ஓட்டையில் பூந்து வர்றதுனால தான் இவ்வளோ தெனாவட்டம் பேசுகிறது மந்திரிகள்லாம் எப்படி கேட்பாங்க. அதான் அதெல்லாம் அதெல்லாம் வந்து இப்போது சென்ட்ரல் அது ஸ்ட்ரீம்லைன் பண்ணால் தான் இவங்களாம் லாடம் கட்டின மாதிரி ஆகும். ஆனால் இவங்க கெஜ்ரிவால்னால தான் ஏற்பட போகுது. அது ஒரு ஆரம்பம் தான் இதெல்லாம். அதுதான் annamalai சொல்லியிருந்தார். ஸோ போக போக தாக்கம் பெருசாக இருக்கும். இவங்க என்னென்னா திமுக இங்கேருந்து அப்புறப்படுத்தணும், மக்கள் விரோத தீய சக்தி, அதுதான் முதல் நடக்கணும். அதனால் எந்தவித பிரயோஜனமும் மக்களுக்கு இல்லை அப்படிங்கிறது இதில். இது கூட்டணி ஆட்சி தான் இருபத்தாறு வரும். அது எப்படிங்கிறது நாள் செல்லும் போது தெரிய வரும். நன்றி.